Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வழக்கறிஞர் ஜாய் தீப முகர்ஜி எழுதிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பை பற்றி அவர் செய்த தியாகங்களுக்கு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் செக்கா எலும்புகளின் சாலை எனும் தலைப்பில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மேன நீதியரசர் கர்ணன், வழக்கறிஞர் ஆதிஸ் அகர்வால், வழக்கறிஞர்கள் இளைய கட்டபொம்மன், திருமலை, குற்றவியல் வழக்கறிஞர்கள் ஷான்பால், விஜய் உட்பட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய நீதியரசர் கர்ணன் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைய முக்கியமான காரணமாக இருந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். தமிழகத்திற்கு அவர் வந்தபோது அவருடைய உரையினை கேட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆர்மியில் தமிழகத்திலிருந்து அதிக அளவில் சுதந்திரம் பெற இளைஞர்கள் கலந்து கொண்டனர். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் துப்பாக்கி ஏந்தியதால் ஆங்கிலேயர்கள் வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அவர் எப்படி இறந்தார் என்கிற கேள்விக்கு இன்று வரை சரியான பதிலில்லை என்று கூறினார். மேலும் புத்தகம் எழுதிய வழக்கறிஞர் ஜாய் தீப முகர்ஜி அவர்கள் நமது மாவீரனின் இறுதி விதியின் உண்மையை வெளியே கொண்டு வர மத்திய அரசு ரஷ்ய அரசுடன் இணைந்து உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர்.